సిఆర్పిఎఫరే జమ్ము కాశ్మీర్ ఎ ఊరు పక్కల నారాయణపురం గ్రామం ఎన్ ఎన్న ఎమ్మా అమ్మ ఇరు నాలుగు సాయంకాలం మూడర మనీ మాడ మేక పోదు యారీ మొత్త నాకు ఎడుతుంట ఏ కళ్యాణకే సేసు వచ్చే அஞ்சு மணிக்கு ரிட்டுட்டு வந்து பார்க்கும்போது மொத்தம் போட்டு உடச்சிட்டு சாமான எடுத்துகிட்டு போயிட்டேன் நாங்கள் எல்லாத்தையும் ஆறு மணி எங்கள் அப்பா ஆடு மேய்ச்சிட்டு வந்து பார்க்கவும் அது வெறும் நாகியம் கூட இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவாங்க அது நக எங்கள் அண்ணன் வேலைக்கு போயிட்டு ரிட்டாவது பார்க்கும்போது அவங்க எழுந்துட்டு இருந்தது பார்த்து கேட்டுட்டு போலீஸ் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி நைட்டு மறுநாள் இருபத்தஞ்சாம் தேதி என் சொல்லிட்டு யாரும் வந்து எதுவும் பண்ணவே இல்லை பன்னெண்டு மணிக்கு தான் ஃபிங்கர் பிரிண்ட்டு கார்கெல்லாம் ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துட்டு போனாங்க எஃபிஆர் காப்பி கூட போனா இருபத்தெட்டாம் தேதி தான் எஃபிஆர் காப்பி போட்டு கொடுத்தாங்க நான் எல்லா விதத்துலேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கேஸ் எந்த இடத்துல வந்து எதுவும் எடுக்க மாட்டேன்ற யாருக்கும் என்ன பண்ண முடியாம இருபத்தி ரெண்டு சவரன் பட்டு போட காசு அம்மாவாரி எடுத்துட்டு போயிட்டாங்க ட்ரை பண்ணி பாதிர யார் எனக்கு பண்ண மாதிரி இல்லையே போச்சு எங்கனா கே போச்சே